அனைவருக்கும் வணக்கம். சாமியும் நாமளும் வேற இல்லை ஒண்ணுதாங்கிற நினப்பு இருக்கிற ஒரு பெருங்கூட்டத்தோட உணர்வுகளுக்கு உயிர் கொடுக்க நினைச்சோம். அதோட ஆரம்பந்தான் நம்மளோட அந்த சந்திப்பு. இறைவன் அருளால நம்ம கடந்து போக போற ஒரு நீண்ட பயணத்துக்கான முதல் புள்ளி. அதை அவரு சொன்னாரு, இதை இவரு சொன்னாரு அப்படின்னு மற்றவங்க சொல்லி கேட்கறத விட அவரே சொல்லி கேட்டா எப்படி இருக்கும்னு தோணுச்சு. அதனால தான் உங்க ஊர் பெருமையையும் உங்க வம்சத்தோட வரலாறையும் உங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்னு வர்றோம்.
வகதொகை இல்லாமல் ஊரெல்லாம் கொட்டி கிடக்கிற தெய்வங்களோட வரலாறை நம்முடைய அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு இது ஒரு தளமாக அமையும்னு நம்புகிறோம். நாட்டார் கதைகள்னு வழக்கத்தில் சொல்லப்படுற நம் முன்னோர்களோட வரலாறு நம் பாட்டம் பாட்டி மூலமாகவும் ஒரு சில பாட்டுக்கள் வடிவமாகவும் இன்றைக்கும் இந்த பூமியில் உயிரோட்டமாக உலாவிட்டு தான் இருக்குது. அதை முடிஞ்ச வரைக்கும் எல்லார்கிட்டையும் கொண்டு சேர்க்க ஆசைப்படுறோம். இதில் நாம் சொல்ல போகிற எதுவுமே கற்பனை கதை இல்லை, அதே போல் எந்த மிகைப்படுத்தலும் இல்லை. அசலை அப்படியே அசலாக கொடுக்க ஆசைப்படுறோம். இது எப்படின்னா, நமக்கு உள்ள ஒரு உணர்வும் நமக்கு எதிரில் அதற்கான உருவமும் இருக்கிற ஒரு விசித்திரமான வழிபாட்டு முறை. நமக்கும் தெய்வத்துக்கும் இடையில இருக்கிற ஒரு அமானுஷ்ய பந்தம்னு கூட சொல்லலாம். இந்த பந்தம்தான் சமூகத்தில் ஏற்பட்ட மாற்றங்கள் எல்லாத்தையும் கடந்து இன்னைக்கும் குலதெய்வ வழிபாட்டை உயிர்ப்போட வச்சிருக்கு. பயம், அன்பு, ஆவேசம், ஆக்ரோஷம் இப்படி பன்முகத்தன்மை கொண்டது குலதெய்வ வழிபாடு.
ஏடா சுவாமியே குருவே குருவேன்னு குருபாத தஞ்சமுன்னாயா உன்னே சரணமுன்னாயா உலகம் தஞ்சமுன்னாயா குந்திட்டம் வந்த சுவாமியே. அந்த பார்வதி பரமசிவம் பள்ளி கொண்ட ஈசனே உம்பாதம் தஞ்சமுன்னு ஒரு நாள் நம்மறவே ஒரு நாள் நம்மறவேயா.
ஆபத்தான சந்தர்ப்பங்களில் விலங்குகள்கிட்ட இருந்தோ எதிரிகள்கிட்ட இருந்தோ தன்னை சேர்ந்த இனத்தோட மானத்தையும் உயிரையும் மண்ணையும் போரிட்டு காப்பாற்றி அதுக்காக உயிரை விட்ட ஒருத்தரை காவல் தெய்வமாக வணங்கி வழிபடுறது மரபு. அப்படி அவங்க தெய்வமாக வணங்குற தலைவனுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது விழா எடுத்து படையல் போட்டு வழிபாட்டால் குளிர்விச்சு ஆடி பாடி ஆயுசுக்கும் சந்தோஷமா அந்த தெய்வத்தோட அருள் நிழல்ல வாழ்கிறவங்க நம்ம தமிழ் மக்கள்.
இங்கே தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உட்பட ஏறக்குறைய இந்தியா முழுமைக்கும் இந்த வகையான தெய்வ வழிபாடு பரவி கிடக்கு. இது மாதிரி எல்லாம் ஒன்று மண்ணா ஒன்று கூடி வழிபாடு செய்கிற சமயத்தில் கூத்து, கும்மாளம், ஆர்ப்பாட்டம்னு அமளிதுமளிப்படும்.
நம்பி வரவங்களை இந்த அம்மா கைவிட மாட்டா. கார்மேகப்பட்டினம் என்கின்ற கார்குடியில் அமைந்திருக்கும் எங்களது குலதெய்வம். அந்த மந்திர மகாமணியை பார்த்தோன்னே நமது உடம்பெல்லாம் அப்படி சிலுக்க ஆரம்பிச்சிடும்.
மந்திரத்தகத்த முனி அன்னரு மகாமுனி.
இன்றைக்கும் மண்மனம் சார்ந்த கலைகள் உயிரோட்டமாக உயிர்ப்போட இருக்குன்னா அதுக்கு வருஷத்துக்கு ஒரு முறையாவது நடக்கிற இது மாதிரி திருவிழாக்களும் வழிபாட்டு சடங்குகளும் தான் காரணம்.
தங்கப்பிள்ளை செப்பிளையும் அணிருக்கும் நாளையிலே மங்கை அவளுடைய வாகாய் வெளியேறி.
ஊருக்காக வாழ்ந்தவங்களை காவல் தெய்வங்கள்னு நாம் ஏற்றுக்கிட்டா, உறவுக்காக வாழ்ந்தவங்களை குல தெய்வங்கள்னு நம்ம மக்கள் கொண்டாடுறதையும் ஏற்றுக்கத்தான் வேணும்.
குலதெய்வங்களை பத்தின ஆழமான புரிதலுக்குள்ள நம்ம போகணும்னா அதுக்கு அந்த தெய்வங்களோட வரலாறு தெரிஞ்சுக்கணும். அவங்க வாழ்ந்து மறைந்த மண்ணில் நம்ம பயணிக்கணும். கண்ணால பார்த்து உள்ளத்தால உணர்ந்து கையெடுத்து கும்பிட்டு வணங்கி ஆத்மார்த்தமா ஆசிகளையும் அருளையும் பொருளையும் வரமா வேண்டி வாங்கணும். வாங்கலாமா? பயணத்தை தொடரலாமா? வாங்க. வெற்றிவேல் வீரவேல்.